Thanthi தொலைக்காட்சி செய்தி எதிரொலியாக Rameswaram த்தில் பக்தர்கள் வசதிக்காக கட்டப்பட்டு வரும் Yatri Nivas கட்டடம் வல்லுநர்கள் கொண்டு முறையாக ஆய்வு செய்யப்படும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. Rameswaram பேருந்து நிலையம் அருகே 29 கோடி ரூபாய் மதிப்பில் Yatri Nivas கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. பணிகள் தொடங்கியதில் இருந்தே தரமற்ற கட்டுமான பொருட்கள் பயன்படுத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக Thanthi தொலைக்காட்சியில் செய்தியும் வெளியிடப்பட்டுள்ளது.
பக்தர்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி வரக்கூடிய பக்தர்களுக்கு முறையான தங்கும் வசதி எதுவுமே கிடையாது இந்த ஊரில். எனவே நீண்ட நாட்களாக Rameswaram பகுதி மக்கள் கோரிக்கையினுடைய விளைவாக Yatri Nivas என்கிற பேரில் 29 கோடி ரூபாய்க்கு ஒரு கட்டுமானத்தை இன்றைக்கு ஒரு கட்டடத்தை கட்டுறாங்க. இது யாத்திரைகள் தங்குவதற்காக. இந்த கட்டடம் கட்டுகிற அந்த கட்டுமான பணி துவக்கின நாளில் இருந்து இந்த முறையான ஒரு கட்டுமானமாக நடக்கலை. ஏன்னா தொடர்ந்து இந்த கட்டடத்தில் வந்து முறைகேடுகள் நடந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக செங்கல், சரியான செங்கல் கிடையாது. மணல், சவடு மணலை போட்டு கட்டுறாங்க ஆற்று மணலுக்கு பதிலாக. அதுபோல் அதில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே, கட்டுமான பொருட்களுமே ஒரு மோசமான பொருளாகவே இருக்குது.
இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் நடராஜன் கட்டிடத்தை ஆய்வு செய்தார். அப்போது செங்கல் உறுதித்தன்மை இல்லாமல் உடைந்து விழுந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் வல்லுநர் குழு மூலம் கட்டிடம் முறையாக ஆய்வு செய்யப்படும் என்று தெரிவித்தார். பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும் அவர் எச்சரிக்கை விடுத்தார்.